ஓம் சக்தி. என் அன்பு பிள்ளைகளே, வாழ்க்கை என்பது ஒரு புரியாத புதிராகவே இருக்கிறதே அம்மா. எது நினைத்தாலும் சரி அது நடப்பதில்லை, எது ஆசைப்பட்டாலும் சரி அது கிடைப்பதில்லை. எதை நோக்கி நான் பயணம் செய்தாலும் சரி அந்த பயணம் தடைப்பட்டு விடுகிறது. ஆக மொத்தத்தில் என் வாழ்க்கையில் தடைகளும் தடங்கல்களும் அதிகமாக இருக்கிறது. கவலை என்ற வார்த்தை நொடிக்கு நொடி என் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை என்னதான் என்னை செய்ய போகிறது என்ற கேள்வி என் மனதில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. எதற்காக நான் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றேன்? நான் கஷ்டப்பட்டும் அதற்கு எந்த பலனும் கிடைக்கவில்லையே என்று என் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது. எத்தனை உறவுகள் என்னை சுற்றி இருந்தாலும் அத்தனை உறவுகளும் என்னிடம் அன்பாக இல்லையே. ஏதோ ஓர் உறவுதான் அன்பாக இருக்கிறது. அத்தனை உறவுகளிடமும் நான் அன்பை காட்டினாலும் அவர்களிடம் என்னிடம் காட்டுவது போலியான அன்பை மட்டும்தான். எதற்காக இந்த நாடகமான வாழ்க்கை? இந்த வாழ்க்கையில் எதற்காக இப்படி ஒவ்வொரு நாளும் துன்பப்பட்டு வாழ வேண்டும்? இப்படி ஒரு வாழ்க்கையை எதற்காக நீ எனக்கு கொடுத்தாய்? இந்த வாழ்க்கையை உன்னிடம் வந்து நான் கேட்டேனா? இல்லை அம்மா. பின் எதற்காக இப்படி ஒரு வேதனையான வாழ்க்கையை உன் பிள்ளை எனக்கு கொடுத்தாய் என்று கேட்டு நிற்கிறாய்? நீ அத்தனை உறவுகளும் போலியானது என்று நினைக்கிறாய். ஆனால் அத்தனை உறவுகளிடமும் நீ அன்பை மட்டும்தான் காட்டுகிறாய். உன்னுடைய அன்பு போலியான அன்பு அல்ல தங்கமே. உண்மையான அன்பை மட்டும்தான் நீ அவர்களிடம் காட்டுகிறாய். அதற்காக உன்னுடைய அன்பு போலியான அன்பு என்று ஒரு கணம் நீ ஒற்றுக்கொள்வாயா? கண்டிப்பாக மறுத்து விடுவாய். அது மாதிரிதான் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் தோன்றலாம். அதற்காக இந்த வாழ்க்கை எதற்கு என்று நீ எண்ணாதே தங்கமே. வாழ்க்கையில் மனச்சாட்சிப்படி நடந்தாலும் மன கஷ்டமே மிஞ்சுகிறதென கவலை கொள்ளாதே. கடவுளே உதவாமல் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகள், உன் எண்ணங்கள் உனக்கு நிச்சயம் ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதனால் எப்பொழுதுமே நீ நல்லதை மட்டுமே செய்து கொண்டேரு. அப்பொழுது அது உன் வாழ்க்கையில் ஒரு நாள் நிச்சயமாக உதவும். என் பிள்ளை, நீ உன் மனதில் ஆயிரம் கேள்விகள் இருக்கிறது என்று சொல்லிவிட்டாய். ஒவ்வொரு நாளும் துன்பம் வருகிறது என்று எதற்காக நினைக்கிறாய்? அந்த துன்பம் வருவதே உன் வாழ்க்கையில் நீ ஒரு பெரிய விஷயத்தை சாதிக்கத்தான் என்று எண்ணிக்கொள். அப்பொழுது நிச்சயமாக அது துன்பமாக தெரியாது. உன் வாழ்க்கையில் சாதனையை அடைவதற்கான ஒரு படிக்கட்டாக மட்டும்தான் தெரியும். என் வாழ்க்கையில் வேதனைகள் மிஞ்சுகிறது என்று எதற்காக நினைக்கிறாய்? வேதனை என்பது உன் வாழ்க்கையில் வந்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் வெற்றி என்ற ஒன்றை நீ அடைய முடியும் என்று எண்ணிப்பார். அந்த வேதனை உனக்கு நிச்சயமாக சாதனையாக தெரியும் தங்கமே. புரிகிறதா பிள்ளையே?